அப்ப அமைச்சரவையிலே அண்ணாமலைக்கு சீட் கொடுத்துருக்காங்களாமே, அதுவும் அமைச்சராலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டாக்ஸும் இப்ப ரீசெண்டா பார்க்க முடியுது. அதுக்கு முன்னாடி ஒரு கிளாரிட்டி கொடுத்துக்கிறேன். பல பேர் வந்துட்டு என்ன அண்ணாமலை பத்தி அவர் வந்து இந்த பதவி எடுக்கிறாரு அந்த பதவி எடுக்கிறாருங்கிற மாதிரியே போடுறீங்களேன்னு சொல்லி உங்களுக்கு தோணலாம். ஸோ எனக்கு நான் வந்து ஃப்ராங்காவே சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோஸ்ல, எனக்கு வந்து இருக்கிற பொலிட்டிஷியன்ஸ்ல அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு பர்சன், not that கட்சி, ஓகேவா, அதை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு பர்சன் நல்லா ஹானஸ்டா இருக்காரு, மக்கள் கிட்ட எல்லாம் இருக்காரு, கொஞ்சம் கரெக்டா இருக்காரு. When compared to மத்தவங்களை விட இவர் எவ்வளவோ மச் பெட்டர் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாட். ஸோ அவரை பத்தின ஒரு அப்டேட் வருது அப்படிங்கும்போது நான் கொஞ்சம் சுவாரஸ்யமா பார்ப்பேன். அதே மாதிரி என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் கொஞ்சம் சுவாரஸ்யமா பார்க்குற காரணத்தினால உங்களுக்கும் நான் ஷேர் பண்றேன், ஓகேவா. ஸோ அதில் பார்த்த வகையில இப்போ அவருக்கு வந்துட்டு தேசிய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற சூப்பரான ஒரு அந்தஸ்தான ஒரு பொறுப்பை அவருக்கு கொடுக்க போறதா தான், பதவியை கொடுக்க போறதா தான் நம்ம இத்தனை நாளா பார்த்துட்டு இருந்தோம், பேசிட்டு இருந்தோம். இதுல ஒரு சின்ன ஒரு விஷயம் மாறுதல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா டெல்லி வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்களா. அதுல முக்கியமான ஒரு விஷயம், இப்போ வந்து ஜே பி நட்டா அவர்கள் தேசிய தலைவரா இருந்தாரு. அந்த பிளேஸ்ல வேற யார் வருவாங்க, அவங்களுக்குன்னு சில ஒரு கிரிட்டேரியாஸ் வச்சிருக்காங்க. அவங்க இவ்வளவுதான் எங்களுக்கு, இதுதான் எங்களுடைய பாலிசி அப்படிங்கிற மாதிரி பாஜக வச்சிருக்காங்க. அதுல சில ஆண்டுகள் அவர் அந்த பொசிஷன் மார்ச் மந்தே வந்து மாறுபட்டிருக்கணும். ஆனா அந்த நிறைய விஷயம் நடந்தது, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் ஒரு வார் நடந்துச்சு. இதனால பல தரப்பு மக்களும் பல கருத்து வேறுபாடு காரணமாகவும் நிறைய இஷ்யூஸ்னாலையும் இது வந்து அந்த டைமுக்கு அவங்களை ப்ரியார் பண்ண முடியாம போன காரணத்தினால அண்ட் வரப்போற மந்த்ல அவருக்கான ஒரு நியமனம் நடக்கும், அதாவது லைக் தேசிய தலைவர் யார் அப்படிங்கிற நியமனம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. ஸோ மோடி அவர்கள் இப்போ வந்து சுற்றுலா போயிருக்காரு அப்படிங்கிற காரணத்தினால கூடிய விரைவிலேயே அந்த போஸ்ட் யாருக்கு அப்படிங்கறத சொல்லுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பட் நேத்து அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அரசியல் வட்டாரங்கள் அதிகமா பேசப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு தான் இந்த பொறுப்பு போறதுக்கு அதிக அளவுல அதிகபட்ச ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கறத சொல்லியிருந்தாங்க. ஸோ that அவர் தான் இப்ப அந்த பொசிஷன்ல உட்கார போறாரு அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு ninety nine point nine percent confirm ஆயிருக்கிற மாதிரி தான். ஸோ அவர் இப்போ என்ன ஆகுறாரு, அமைச்சரா இருக்காரு அப்படிங்கும்போது இந்த மத்திய அமைச்சர் இந்த போஸ்டை விட்டுட்டு தான் அவர் திரும்பவும் வந்து தேசிய தலைவரா போகணும். ஸோ இந்த பொறுப்பு யாருக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி பல டாக்ஸ்ல அண்ணாமலையோட பேரும் உள்ள வந்திருக்கு. ஸோ அண்ணாமலை முன்னாடி அவர் வந்து இந்த இதுக்குள்ள வரும்போதே அவருக்கு வந்துட்டு அமைச்சரகம்ல வந்து ஒரு சீட்ஸ் கொடுக்குறோம், உங்களுக்கான கெப்பாபிலிட்டி இருக்கு, நீங்க இங்க இல்ல எனக்கு தமிழகத்துல போய் நான் தமிழக அரசியல் நான் பார்க்கணும், அந்த காலத்துல நான் வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரை வந்து அங்க பாஜக மாநில தலைவரா வந்து பொறுப்பேற்றாராம். பட் ரீசெண்டா திரும்பவும் அவர் இங்க வரதுக்கு சான்சஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாலும் திரும்பவும் வந்து இப்போ ஒரு டாக் என்னன்னா அவருக்கு வந்துட்டு இப்போதைக்கு மத்திய உள்துறை இணை அமைச்சர் அப்படின்ற ஒரு பொறுப்பு கொடுக்கறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. Because பிரதமரும் உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்களும் கலந்து ஆலோசிச்சு நம்மளுடைய அமைச்சரவையிலே இருந்தா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க டிசைட் பண்ணதாகவும் சொல்லப்படுது. Because Coimbatore, Madurai அப்படின்னு ஒரு ஒரு மீட்டப்க்கு போகும்போதும் அண்ணாமலையோட சப்போர்ட்டர்ஸ் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சு அவர் இந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான பர்சன் இங்க வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது திங்க் பண்ணி அவங்க வந்து டிசிஷன் எடுத்திருக்காங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ மோர் ஓவர் தமிழகத்துல இருக்கிற பொறுப்பு, அதாவது இந்த சைட் தென் மாவட்டங்கள் சைட் தான் அவர் வருவாருங்கிற ஒரு ஒரு கணிப்பு எல்லாருக்கிட்டையும் இருக்கு. ஸோ தேசிய பொதுச் செயலாளரா இல்லைன்னா அமைச்சரவையிலேயே ஒரு சீட்டா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படிதான். பட் மோஸ்ட்லி அமைச்சரகம் அப்படிங்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே. ஸோ நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று ஒன்று கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அவருக்கு எந்த ஒரு பொறுப்பு கொடுத்தா சூப்பரா இருக்கு உங்களுடைய கருத்து வரவேற்கத்தக்கது. ஸோ மிஸ் பண்ணாம அவருக்கு எந்த பொறுப்பு, நம்மளுடைய தமிழகத்திலேயே இருந்து பாக்குற மாதிரி இது ஒரு பொசிஷனா எடுத்துக்கிட்டு தேசிய பொதுச் செயலாளரா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல அப்படின்னா மத்திய உள்துறை இணை அமைச்சரா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் கருத்தை ப்ளீஸ் சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.